ஹரே கிருஷ்ணா. பரம ஜெயதே ஸ்ரீ கிருஷ்ண சங்கீர்த்தனம். ஜெய் ஸ்ரீல குருதேவ். பகவத்கீதை 4ஆம் அத்தியாயம் ஞானயோகம் பதம் 11. ஏ யதா மாம் பிரபத்யந்தே தான் ததா ஏவ பஜாம்யகம் மம வர்த்ம அனுவர்த்தந்தே மனுஷ்யாகா பார்த்த சர்வசக. பார்த்தா, பக்தர்கள் என்னை எவ்வாறு சரணடைகின்றனரோ அதற்கேற்ப நான் அவர்களுக்கு அருள் புரிகிறேன். அவர்கள் எப்படியும் என் வழியை பின்பற்றுகிறவர்கள்தான். விளக்கம்: ஒவ்வொருத்தரும் தனித்தனி விருப்பங்களோட இருக்கிறோம். தனித்தனி விருப்பம் இருந்தாலும் இன்பம் வேண்டி அப்படி விருப்பம் வச்சிருக்கிறோம். ஆனால் தனிமையில் இனிமை கிடையாது. ஏகாக்கி ந ரமதே அப்படின்னு ஒரு ஸ்லோகம் இருக்குது. தனிமையில் இனிமை கிடையாது. விஸ்வாமித்திரர் ராமபிரான சீடனாக ஏற்றுக்கிட்டார். அர்ஜுனன் கிருஷ்ணரை குருவாக ஏற்றுக்கிட்டான். தேவகி வசுதேவர் நந்தர் யசோதா கிருஷ்ணரை தங்களுடைய புதல்வனாக கருதுனாங்க. இப்படி குழந்தையாக, தந்தையாக, தாயாக, நாயகனாக, நண்பனாக, வேலைக்காரனாக, எஜமானனாக எந்த முறையில் பகவானை அணுகினாலும் அதனை அவர் உகப்போடு ஏற்றுக்கிட்டு அருள் பாலிக்கிறார் அப்படிங்கிறது கருத்து. யதா அப்படிங்கிற சொல் இறைவனோட வைக்கிற தொடர்பையும், ததா அப்படிங்கிற சொல் கொள்ளும் தொடர்புக்கேற்ப கிடைக்கிற பயனையும் குறிக்கிறது. பகவான் நமக்கு மனித உடல் தந்து, அறிவு, திறன், காலம், கருவிகள்லாம் தந்து தன்னை அடையிறதுக்கு வழி செய்திருக்கிறார். பகவான் தந்ததை பகவானுக்கு செலவு பண்ணணும். பகவான் தந்ததை தனக்குன்னு வச்சுக்கிட்டா அது பகவான் அடைய தடையாயிரும். பகவானுக்கு அப்படின்னு உபயோகிக்கணும். அம்சம் அம்சிக்கு சொந்தமானது, தனிப்பட்டது கிடையாது. தனிப்பட்டு இருக்கிறதுனால தான் எண்ணங்கள் நிறைவேற தடைகள் வந்துக்கிட்டே இருக்குது. ஆன்மஸ்வரூபத்தில் பக்தி இயல்பாகவே உள்ளது. சாதனைகள் அப்படிங்கிறது பயிற்சி, அது பக்தி கிடையாது. தன்னை பகவான்கிட்ட ஒப்படைச்சா உள்ள இயல்பாகவே இருக்கிற பக்தி விழிப்படையுது. பகவான் என்னுடையவர் அப்படிங்கிறது ஞானம், நான் பகவானுடையவன் அப்படிங்கிறது பக்தி. இங்கே பிரபத்தியந்தே அப்படிங்கிற சொல்ல பகவான் பயன்படுத்துகிறார். அதாவது சரணாகதி அப்படின்னு அர்த்தம். வெறுப்புலையும் பகையாலையும் கூட பலர் பகவான் அடைஞ்சிருக்கிறாங்க. ஆனால் இங்கே பகவானுக்கு தொண்டனாகணுங்கிறது தான் சொல்லியிருக்கு. பகவானுடைய இதய பாங்கை நாம் புரிஞ்சிக்க முடியாது. அவர் நல்ல இதயம் உள்ளவர், நாம் கள்ள இதயம் உடையவங்க. பாகவதம் பகவானை சுஹிருதம் சர்வ தேகினாம், எல்லா ஜீவனுக்கும் நலம் விரும்பி பகவான்னு சொல்லுது. பக்தர்கள் எல்லா பிராணிகள்கிட்டையும் அன்பாக இருக்க முயற்சிக்கிறாங்க. பகவான் இன்னும் அதிக அன்பாக இருக்கிறவர். கங்கையில் மாசி மாதம் நீராடினாலும் வைகாசி மாதம் நீராடினாலும் ஒரே பலன்தான். ஆனால் வைகாசி கோடை காலம்ங்கிறதுனால அப்போதைய நீராடல் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. மாசியை விட மகிழ்ச்சியாக இருக்கும். பகவான்கிட்ட அன்போட தொடர்பு வச்சுக்கிறது மகிழ்ச்சி தரும். பகைமையோடையும் பலர் பகவானை அடைஞ்சிருக்கிறாங்க. ஆனால் அன்பால் உண்டாகிற தொடர்பு தான் மகிழ்ச்சி தரும் அப்படிங்கிறது கருத்து. சரணடைவதற்கு ஏற்ப அருள் புரிகிறேன் அப்படிங்கிறார். பகவானுடைய இயல்பில் சுயநலம் பாரபட்சம்லாம் கிடையாது. ஜீவனுடைய அணுகுமுறைக்கு ஏற்ப பகவான் அடைக்கலம் தர்றார். அணுகும் விதம், அதற்கான செயல்பாடுகளில் உள்ள வேறுபாடுகள், இதை பொறுத்து அங்கே பகவானுடைய அந்த வார்த்தை அமையுது. எப்படி எப்படி என்னை ஏற்றுக்கிறாங்களோ அப்படி எப்படி அருள் பாலிக்கிறேன் அப்படிங்கிறார். ஒரே பலன், ஆனால் இவனுடைய மனப்பாங்கு பாவனை வந்து வித்தியாசப்படும் போது பகவான் அதுக்கு தன்னை இணங்க செய்கிறார். அதுதான் கருத்து. ஹரே கிருஷ்ணா.